Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே மீனாவும் முத்துவும் பேசிகிட்டு இருக்கும்போது பாட்டி கொண்டு வந்து வச்ச அந்த தொட்டிலை பார்த்துட்டு முத்து சொல்கிறாங்க, மீனா அந்த தொட்டிலை பார்க்கும்போது எனக்கும் ரொம்பவே ஆசையாக இருக்குது. நமக்குன்னு ஒரு குழந்தை வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்ல, அப்பாவும் சந்தோஷப்படுவாங்க, என் பாட்டி அதை விட ரொம்ப சந்தோஷப்படுவாங்க மீனா அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அதுக்குடனே மீனாவும், கேட்க நல்லாதாங்க இருக்குது, ஆனால் நமக்குன்னு முதல்ல ஒரு ரூம் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம நினச்சது எல்லாமே குழந்தைக்கு வாங்கி கொடுக்குற அளவு சம்பாத்தியம் வரணும். நல்ல வருமானம் வந்தாதானங்க நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாழ்க்கையை நடத்த முடியும். அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ணன் நம்ம பையனாக்கிக்கணும் அப்படின்னு நினச்சப்ப உங்கள் அண்ணன் மனோஜ் என்ன கேட்டாருன்னு ஞாபகம் இருக்கா? உனக்கு இருக்கிற வருமானத்துக்கு அந்த பையனை உன்னால் கவனிக்க முடியுமான்லாம் கேள்வி கேட்டு அவமானப்படுத்துனாங்க. இப்போ இங்கே ஸ்ருதிக்குன்னு தனியாக ரூம் இருக்குது, உங்கள் அண்ணன் மனோஜுக்குன்னு தனியாக ரூம் இருக்குது. ஆனால் நமக்கு இந்த கட்டில் போடக்கூட ஒரு இடம் இல்லாமல் இருக்குங்க. நாம் கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்துட்டு வரோம். முதல்ல மாடியில் நமக்குன்னு பெரிய ரூமை கட்டணும். அதுக்கப்புறமா பாட்டி சொன்ன மாதிரி எல்லா ஏற்பாடையும் செய்ய வேண்டியதான். பாட்டி சொன்ன மாதிரியே சீக்கிரமாகவே நமக்கும் குழந்த வரணும்னு எனக்கும் ஆசையாக தாங்க இருக்குது அப்படின்னு மீனா முத்துக்கிட்ட சொல்ல முத்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இங்கே ஸ்ருதி ரவிக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது, என்னை யாருமே இந்த வீட்டில் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன் ரவி நீயும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியே, இப்போ நமக்கு குழந்தை அவசியமா என்னன்னு கேட்க, வீட்டில் எல்லாரும் எதிர்பார்க்குறாங்களே ஸ்ருதி, அது மட்டும் இல்லாமல் நமக்குன்னு ஒரு குழந்தை இருந்தால் எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. பாட்டி சொன்ன மாதிரி நமக்குன்னு ஒரு குழந்தை கண்டிப்பாக வரும். நீ முதல்ல பயத்தெல்லாம் விட்டுட்டு நீ நம்மளை பற்றி மட்டும் யோசி, உனக்கு தானாகவே குழந்தை மேலே பாசம் அக்கறைன்னு எல்லாமே வந்துடும். சீக்கிரமாகவே நமக்குன்னு ஒரு குழந்தை வரணும்னு நீ நினைப்ப. நீ பேசுனதெல்லாம் நினச்சி எங்கள் அம்மா மனசு ரொம்ப வேதனைப்படுறாங்க. ஆனால் எனக்கு உன் மேலே கொஞ்சம் கூட கோவம் இல்லை. ஏன்னா நீ இப்போ தானே வந்து புரிஞ்சுக்கிற. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு இருக்கிற பயம் போச்சுனாலே நீ தானாக குழந்த மேலே உனக்கு பாசம் ஆசை வந்துடும் அப்படின்னு சொல்ல, மீனா அண்ணியை பாத்தியா எவ்வளோ பொறுப்பாக இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட பேசி கொஞ்சம் கொஞ்சமாக இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கோ, அப்போ தான் நீயும் எதுக்கெடுத்தாலும் பயப்பட மாட்ட அப்படின்னு ரவி இங்கே ஸ்ருதிக்கு சொல்லி புரிய வைக்கிறாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ரொம்பவே ஆசையாக பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் விஜயா கவனிக்கிறாங்க. அதுவும் இந்த முத்துவும் மீனாவும் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் எப்போ பார்த்தாலும் இந்த மனோஜும் ரோகிணியும் பிரச்சனை பிரச்சனைன்னு பணத்தை பற்றியே யோசிக்கிறாங்களே தவிர்த்து அவங்களுக்குன்னு இப்போதைக்கு ஒரு குழந்தை வந்தால் நல்லா இருக்கும்னு எதுக்காக மனோஜ் யோசிக்க மாட்டேங்கிறான்? ரோஹிணி கிட்ட பேசணும் இதை பற்றி. எங்கள் அத்தை என்னடானா யாருக்கு முதல்ல குழந்தை பிறக்குதோ அவங்களுக்கு தான் என் சொத்தை எழுதி வைப்பேன்னு வேற சொல்லியிருக்காங்க. இங்கே ரோகிணி பக்கத்துல இருந்து அவங்க வீட்டில இருந்து எந்த சொத்தும் பணமும் கிடைக்கலனாலும் எங்கள் அத்தையோட சொத்தாவது மனோஜுக்கு கிடைக்கணும்னா மனோஜுக்கு ஒரு குழந்தை வரணுமே அப்படின்னு சொல்லி விஜயா யோசிக்கிறாங்க. இங்கே விஜயா அண்ணாமலைன்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும் போதே அங்கே வந்த முத்துவும் மலேசியா போகிறத பற்றி பேச உடனே ஸ்ருதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
முத்து, அங்கே என் சொந்தக்காரங்க எல்லாரும் இருக்காங்க, அவங்களெல்லாம் போய் பார்த்துட்டு வரலாம், ரொம்ப நாள் ஆகுது. என் அப்பாவும் அம்மாவும் மட்டும்தான் அடிக்கடி மலேசியா போயிட்டு வருவாங்க. எனக்கு அதிகமாக வேலை இருந்ததால் அங்கே போக எனக்கு நேரமே இல்லை. ஆனால் இந்த தடவை நம்ம குடும்பத்தோடு அங்கே போயிட்டு வரணும் அப்படின்னு சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்க. ஆனால் ரோகிணி மட்டும் எதுவுமே பேசாமல் நிற்கிறத பார்த்துட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க, என்ன ரோகிணி, சொந்தக்காரங்களெல்லாம் பார்க்க போகிறோமேன்ற சந்தோஷம் எனக்கு இருக்குது. ஆனால் நீங்கள் உங்கள் மாமா உங்கள் சொந்தக்காரங்கன்னு எல்லாரும் மலேசியாவில் இருக்காங்க, அவங்க பார்க்க போகிறதுல உங்களுக்கு கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லையா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனாலும் என் அப்பா ஒன்றும் இப்போ பிஸ்னஸ் செஞ்சுட்டு இல்லையே, அவர் ஒன்றும் வெளியில் இல்லை, இப்போ அவர் வர முடியாத ஒரு இடத்துல இருக்காரு. அவருடைய நிலைமையை யோசிச்சாதான் அங்கெல்லாம் போகணுமா அப்படின்னு தோணுது. அதுக்குடனே ஸ்ருதியும், ரோகிணி இதை பற்றிலாம் நீங்கள் யோசிக்காதீங்க, கவலைப்படாதீங்க. அங்கே என் சொந்தக்காரங்க இருக்காங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க கிட்ட சொன்னால் சீக்கிரமாகவே உங்கள் அப்பாவை வெளியில் கொண்டு வந்துடுவாங்க. என்ன விஷயம்னு மட்டும் சொல்லுங்கள். உங்கள் அப்பா எதுக்காக உள்ளே போயிருக்காரு, பிஸ்னஸில் பிரச்சனையா, என்ன ஏதுன்ற உண்மையை நீங்கள் சொன்னீங்கன்னா என் சொந்தக்காரங்க கிட்ட நம்ம உதவி கேட்டால் கண்டிப்பாக உங்கள் அப்பாவை சீக்கிரமாகவே வெளியில் கொண்டு வந்துடலாம் அப்படின்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. இதை கேட்ட விஜயா சந்தோஷமா, அப்படியாம்மா ஸ்ருதி, அப்போ சம்மந்தியை சீக்கிரமாகவே வெளியில் கொண்டு வந்துடலாமா, இதுக்காகவே நம்ம கண்டிப்பாக மலேசியா போகணும், சரிதானே ரோகிணி அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. அதுக்குடனே ரோகிணியும், ஸ்ருதி நீங்கள் எதுக்காக என் விஷயத்தில் தலையிடுறீங்க? எங்கள் அப்பாவை எப்படி வெளியில் கொண்டு வரணும்னு எனக்கும் என் மாமாவுக்கும் இல்லாத அக்கறை உங்களுக்கு என்ன ஸ்ருதி? நீங்கள் என் விஷயத்தில் தலையிடாதீங்க, எனக்கு உங்களுடைய உதவியும் வேண்டாம். உங்கள் சொந்தக்காரங்களை வச்சு எங்கள் அப்பாவை நான் வெளியில் கொண்டு வரணுமா? எங்கள் குடும்பத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எங்கள் குடும்ப விஷயத்த நான் யார்கிட்டையும் சொல்கிறதே இல்லை. நீங்களும் இதை பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டாம். எங்கள் அப்பாவை வெளியெடுக்கிற எல்லா பொறுப்பையும் எங்கள் மாமா பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க ரோகிணி. அதுக்குடனே ஸ்ருதியும், நீங்கள் சொல்கிறது சரிதான், இருந்தாலும் நானும் இந்த குடும்பத்தில் உள்ளவ தானே, என்கிட்ட கூடவே சொல்ல மாட்டீங்க? ஆமாம், உங்கள் அப்பா என்ன பிரச்சனை செஞ்சாருன்னு உள்ளே போனவர் இன்னும் வெளியில் வராமல் இருக்காரு. இவ்வளோ நாள் ஆகியும் உங்கள் அம்மா உங்கள் மாமாவால் அவரை வெளியில் கொண்டு வர முடியலையே, அதனால தான் உதவி செய்யலாமேன்னு பார்த்தேன். ஆனால் உங்கள் அப்பாவை பற்றியோ உங்கள் குடும்பத்தை பற்றியோ கேட்டாலே ஏன் தான் இப்படி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு ஏதோ பெரிய உண்மையை மறைக்கிற மாதிரியே பதில் சொல்கிறீங்களோ தெரியல ரோகிணி. உண்மையாகவே ஏதாவது உண்மையை நம்ம குடும்பத்தில் உள்ள எல்லார்கிட்டையும் மறைக்கிறீங்களா அப்படின்னு இங்கே ஸ்ருதி கேட்குறாங்க. அதுக்குடனே ரோகிணியும், ஸ்ருதி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீங்களாகட்டும் உங்கள் அம்மாவாகட்டும் என் விஷயத்தில் தலையிடவே வேண்டாம். எங்கள் அப்பாவை எப்படி கொண்டு வரணும் வெளியில் கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும். நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் ஏதோ பிரச்சனை செய்யணுன்றதுக்காகவே என்ன கேள்வி கேட்டுட்ருக்கீங்க? உங்களுக்கெல்லாம் மலேசியாவுக்கு போகணுன்னா போயிட்டு வாங்க. எனக்கு இங்கே பார்லரில் நிறைய வேலை இருக்குது, கிளைண்ட்ஸ் என்னை நம்பி தான் இருக்காங்க, ஸ்டாஃப் எல்லாம் நான் ஒழுங்காக பார்த்துக்கணும். இப்படி நிறைய வேலை இருக்கும்போது அங்கே சுற்றி பார்க்க வரலாம் எனக்கு நேரமே இல்லை. முத்து, நீங்கள் நினைக்கிறது என்றைக்குமே நடக்காது முத்து, அதனால நீங்கள் எல்லாரும் போயிட்டு வாங்க, நானும் மனோஜும் இங்கே வீட்டிலேயே இருந்துக்கிறோம் அப்படின்னு ரோஹிணி சொல்லிடுறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, ஆமாம் பார்லலம்மா, நீங்கள் உண்மையாகவே மலேசியாவிலேருந்து வந்தவங்களா இருந்தா உங்கள் பாஸ்போர்ட்டை கொஞ்சம் காமிங்க, இல்லை எந்த இடத்துல இருந்திருக்கிறீங்களாவது பார்ப்போம். ஏன்னா மலேசியாவில் மற்ற ஊரை பற்றிலாம் உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது போலையே, மலேசியாவை பற்றி கேட்டாலே திரு திருன்னு முழிக்கிறீங்களே, பாஸ்போர்ட்டாவது இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்ல, அதான் நான் சொன்னேனே, என்னை பற்றி நீங்கள் எதுக்கு கேள்வி கேட்குறீங்க, நான் எதுக்கு அதெல்லாம் உங்ககிட்ட கொடுக்கணும் முத்து, வேணும்னா நீங்கள் மீனா கிட்ட எது வேணாலும் கேட்டுக்கோங்க, இல்லை ஸ்ருதி கிட்ட கேளுங்க, என்னை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டாம், உங்கள் வேலையை மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு ரோகிணி அங்கேருந்து போயிடுறாங்க. விஜயா நினைக்கிறாங்க, என்ன ஸ்ருதியே ரோகிணிக்கு உதவி செய்யணும்னு நினைக்கும் போது ரோகிணி எதுக்காக இவ்வளோ கோவப்படுறா? மலேசியாவில் ரோகிணியோட சொந்தக்காரங்க இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் போய் பார்க்கணும், சம்மந்தியை போய் பார்க்கணும்னு ஆசைப்பட்டா இந்த ரோகிணி என்னவோ மலேசியாக்கெலாம் வர விருப்பம் இல்லை, இங்கே எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு சொல்கிறா. இவ பேசுகிறத பார்த்தா சரியா படலையே, ஒருவேளை இவ உண்மையாவே மலேசியாவிலேருந்து வரலையா, இல்லை அவ சொந்தக்காரங்களை பார்க்க தான் அவளுக்கு பிடிக்கலையா? இங்கே சொந்தக்காரங்களை பார்க்க போறோன்னு ஸ்ருதி மட்டும் சந்தோஷமா இருக்கா, ஆனால் ரோகிணியோட முகத்துல கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லையே அப்படின்னு விஜயாவும் சந்தேகப்படுறாங்க. உடனே மீனா முத்துக்கிட்ட சொல்றாங்க, என்னங்க எதுக்கெடுத்தாலும் இந்த ரோகிணி கோவப்படுறாங்களே, இவங்களை எப்படிங்க மலேசியாவுக்கு கூட்டிட்டு போறது, கூட்டிட்டு போனாதானே உண்மை என்னன்னு கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே ஸ்ருதியும் ஆமா முத்து, ரோகிணி பேசுறது சரியில்லை, என்ன கேள்வி கேட்டாலும் கோவப்படுறாங்க, அவங்க குடும்பத்தை பற்றின உண்மை நமக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, கண்டிப்பாக இங்கே ரோகிணி மலேசியாவிலேருந்து தான் வந்திருக்கிறாங்களான்னு கண்டுபிடிக்க நாம் எல்லாரும் ஒன்று சேர்ந்து மலேசியாவுக்கு போனால் கண்டிப்பாக நல்லாயிருக்கும், ரோகிணிக்கும் அப்போ தான் தெரிய வரும், இனி உண்மையை மறைக்க முடியாதுன்னுட்டு அவங்களே உண்மையவும் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு எல்லாரும் ரோகிணியை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ரோகிணியோட அம்மா ரோகிணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே ரோகிணி அம்மா ஃபோன் பண்ணுறாங்க, ரூம்ல இருந்து பேசினா ஒரு பக்கம் விஜயாத்தை என்ன ஏதுன்னு கேட்பாங்க. இங்கே ஏற்கனவே மீனாவும் முத்துவும் என் மேலே ரொம்ப சந்தேகப்பட்டுட்டு இருக்காங்க, இதில் இவங்களுக்கும் தெரிஞ்சால் அப்புறம் மீனாவும் என்னை எல்லார்கிட்டையும் வசமாக மாட்டி விட்டுருவாங்க, யாருக்கும் தெரியாமல் மாடியில் போய் பேசுவோன்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை எடுத்துட்டு மாடிக்கு போன ரோகிணியும், அம்மா என்னம்மா நான் வீட்டில் இருக்கேம்மா, பார்லருக்கு போனால் நானே ஃபோன் பண்ணியிருப்பேன், இப்போ என்னம்மா கிறிஷ் எங்கே இருக்கான் அப்படின்னு கேட்க, உடனே எங்கள் ரோகிணியோட அம்மா சொல்கிறாங்க, கிறிஷ் ஸ்கூலுக்கு போயிட்டான், எனக்கு தான் கொஞ்சம் முடியல, ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போகணும், அதான் ஃபோன் பண்ணி உன்கிட்ட சொல்லிட்டு போகலாமேன்னு பார்த்தேன் அப்படின்னு சொல்லும்போது, அம்மா நீங்கள் தனியாவா போகிறீங்க அப்படின்னு கேட்க, உனக்கு தான் வேலை இருக்குமே கல்யாணி, அதனால தான் அப்படின்னு சொல்ல, சரிம்மா நீங்கள் வீட்டில் கிளம்பி இருங்க, நான் ஒரு காரை வர வைக்கிறேன், நீங்கள் கார்லேயே போயிட்டு வந்துடுங்க, ஏன்னா மீனா முத்துன்னு எல்லாரும் அங்கங்கன்னு போயிட்டு வரும்போது நீங்கள் இங்கே தான் இருக்கீங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனையாயிருமா, அதனால தான் சொல்கிறேன், கிறிஷையும் நீங்கள் நல்லா பார்த்துக்கணுன்னா நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும், முதல்ல போய் டாக்டரை பார்த்துட்டு வாங்க, நான் பார்லரில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு உங்களை பார்க்கறதுக்காக வரேன் அப்படின்னு சொல்ல, அப்படியா ரோகிணி, அப்போ நீ காரெல்லாம் அனுப்பி வைக்கிறியான்னு சொல்ல, ஆமாம்மா நீங்கள் நடந்தெல்லாம் போக வேண்டாம், கார்லேயே போயிட்டு ஹாஸ்பிட்டலில் டாக்டரை பார்த்துட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்த மீனா ரோகிணி பேசுகிறத மெதுவாக கவனிக்கிறாங்க. ரோகிணி அம்மா அம்மான்னு கூப்பிட்டு பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அங்கே வந்த மீனாவும், என்ன ரோகிணி யார்கிட்ட பேசுகிறீங்க, இல்லை எதுக்கு கேட்குறேன்னா ஃபோனில் அம்மா அம்மான்னு உரிமையோடு பேசுகிறீங்களே, உங்களுக்கு தான் அம்மா இல்லைன்னு சொன்னீங்களே, அப்புறம் யாரை நீங்கள் அம்மான்னு கூப்பிடுறீங்க அப்படின்னு மீனா கேட்குறாங்க. அதுக்குடனே ரோகிணியும், மீனா அடுத்தவங்க ஃபோன் பேசும்போது இப்படி கேட்குறதே தப்பு. இதில் நான் என்ன பேசினேன் ஏது பேசினேன்னு என்கிட்டயே வந்து சொல்கிறீங்களா? நான் யார்கிட்ட பேசினா உங்களுக்கு என்ன? என் கிளைண்ட் ஒருத்தவங்கள நான் அம்மானு தான் கூப்பிடுவேன். ஏன் நான் யார்கிட்ட பேசுகிறேன் என்ன ஏதுன்னு உங்ககிட்ட சொல்லிட்டு தான் ஃபோன் கூட பேசணுமா? உங்கள் வேலையை நீங்கள் பார்க்கவே மாட்டீங்களா மீனா? நீங்கள் கூட தான் அங்கே இங்கேன்னு பூ கொடுக்க போகிறீங்க, எங்கெல்லாம் போயிட்டு வரீங்க, யார்கிட்ட பேசுகிறீங்கன்னு என்னைக்காவது உங்களை நிற்க வச்சு கேள்வி கேட்டிருக்கனா? ஏன்னா நீங்கள் உங்கள் வேலையை பார்க்குறீங்க, நான் என் வேலையை பார்க்குறேன். ஆனால் நீங்களும் முத்துவும் எப்போ எப் எப்போ பார்த்தாலும் என்ன விஜயாத்துக்கிட்ட மாட்டி விடணுன்றதுக்காகவே நான் என்ன செய்கிறேன்றதையே நீங்கள் கவனிச்சிட்ருக்கீங்க. இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத வேலை மீனா. ஏன் என் ஃப்ரெண்டு வித்யாவோட அம்மாவை நானும் அம்மானு தான் கூப்பிடுவேன். இப்படி நான் பேசுகிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு என்னை வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காதீங்க, அப்புறம் அவ்வளவுதான் மீனா, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக மீனாவை சமாளிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க ரோகிணி. ஆனால் ரோகிணி யோசிக்கிறாங்க, நம்ம பேசிகிட்டு இருந்த எல்லாத்தையுமே மீனா கவனிச்சிருப்பாங்களா? நான் இங்கே மீனாவை திட்டி நான் பேசுனது எதையுமே அவங்க கேட்காதபடி செய்யணுன்றதுக்காக தான் இப்படியெல்லாம் பேசிட்டு வந்தேன். இருந்தாலும் நம்ம கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும் போலயே. நாம் என்ன செய்கிறோன்றத மீனாவும் முத்துவும் ரொம்பவே கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கணும்னு வேற நினைக்கிறாங்களே அப்படின்னு பதட்டமாகவே இருக்கிறாங்க ரோகிணி. ரோகிணி இப்படி பேசிட்டு போக உடனே மீனா நினைக்கிறாங்க, இப்போ நான் பெருசாக என்ன கேட்டுட்டேன்னு ரோகிணி இவ்வளோ கோவப்படுறாங்க, அவங்க விஷயத்துல தலையிடவே கூடாதுன்னு வேற சொல்லிட்டு போறாங்க. ரோகிணிக்கு அவங்கள பற்றின உண்மை எங்களுக்கெல்லாம் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, அதனால தான் இவ்வளோ கோவம் வருது. இதெல்லாம் கண்டிப்பாக என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி ரோகிணியை பற்றின உண்மை சீக்கிரமாகவே கண்டுபிடிக்கணும், அப்போ தான் ரோகிணி யாருன்னு இந்த விஜயாத்தைக்கு புரிய வரும் அப்படின்னு ரோகிணி பேசின பேச்சால மீனாவும் கோவப்படுறாங்க. இங்கே ரோகிணி ஒரு காரை புக் பண்ணுறாங்க. அது முத்துவோட காரு தான்னு தெரியாமையே அவங்க அம்மா வீடோட வீடு எங்கே இருக்குன்னு சொல்லி எல்லா விவரத்தையுமே முத்துக்கிட்ட சொல்லிட்டு, என் அம்மா தான் அவங்க, அவங்க இருக்கிற இடத்த நான் சொல்கிறேன், அவங்க ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போகணும், கூட்டிகிட்டு போயிட்டு மறுபடியும் கூட்டிகிட்டு வந்து விட்டுருங்க, அதுக்கு எவ்வளோ பணமோ சொல்லுங்கள், நானே அனுப்பிடுறேன் அப்படின்னு ரோகிணி முத்துக்கிட்ட பேச, இங்கே முத்துவுக்கும் ரோகிணி தானே தெரியாமல், பரவாயில்ல மேடம், உங்கள் அம்மாவை நானே நல்லபடியாக ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க டாக்டரை பார்த்ததுக்கப்புறமா நல்லபடியாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து விட்டுறேன் அப்படின்னு முத்துவும் சொல்கிறாரு. உடனே உடனே இங்கே ரோகிணி, ஆமாம் எவ்வளோ பணம் ஆகும், எவ்வளோ ஆனாலும் பரவாயில்ல சொல்லுங்கள், நான் அனுப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ஃபோனை வைக்கிறாங்க. ரோகிணி தான் பேசுனாங்கன்னு தெரியாமல் முத்துவும் ரோகிணி சொன்ன இடத்துக்கு அவங்க அம்மாவை கூப்பிடுறதுக்காக போக, இங்கே ரோகிணியோட அம்மா, என்ன ரோகிணி சொன்னாலே கார் வரும், கார்லேயே ஹாஸ்பிட்டல் போயிட்டு வாங்கன்னுட்டு கார் வேற வரலையே, எனக்கும் ரொம்ப முடியல, எப்போ கார் வரும்னு தெரியல அப்படின்னு காத்துட்ருக்காங்க. அங்கே முத்து, பரவாயில்ல சவாரி கொஞ்சம் தூரமாக தான் இருக்குது, நிறைய பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கிறிஷோட பாட்டியை தான் பார்க்க போகிறோன்னு தெரியாமையே அந்த வீட்டில் போய் நிற்கிறாரு. ஆமாம் யாருன்னு தெரியல, வீட்டோட ஓனரா இல்லை அந்த வீட்டில் இருக்கிறவங்களா யாருன்னு போய் கேட்குறது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து முத்து சொல்கிறாரு, யாரோ இங்கே ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போகணுமாமே, யாருங்க அப்படின்னு வெளியில் நின்னே கூப்பிட உடனே ரோகிணியோட அம்மா மெதுவாக வராங்க. இங்கே சரி சரி அந்த அம்மா வராங்க, யாருன்னு பார்ப்போன்னு சொல்லிட்டு, அம்மா நீங்கள் கவலைப்படாதீங்க, நானே உங்களை கூட்டிகிட்டு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே வர்றது கிறிஷோட பாட்டி. கிறிஷோட பாட்டியை பார்த்த உடனே முத்து நினைக்கிறாரு, அப்போ இவங்க தான் ஃபோன் பண்ணாங்களா, என்னோட அம்மானு வேற சொன்னாங்க, அது யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷோட பாட்டியை பார்த்த முத்து ரொம்ப சந்தோஷமா, நீங்களாமா இங்கே தான் இருக்கீங்களா, வீடு மாற்றி வந்துட்டீங்களா என்ன, அப்போ அந்த ஊரில் நீங்கள் இல்லவே இல்லையான்னு கேட்க, முத்து தம்பி நீங்களா, நீங்கள் என்ன இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, அம்மா நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகணுமா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்மா ஆமாம் தம்பி நான் தான் ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொல்ல, உங்கள் பொண்ணு தான் ஃபோன் பண்ணி என்னை இங்கே வர வச்சாங்க, நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகிறீங்க அப்படின்னு எனக்கு தெரியாது, வேற யாரோன்னு நினச்சேன், இங்கே வந்ததுக்கப்புறமா தான் நீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், உங்களுக்கு என்னம்மா ஆச்சு, ரொம்ப முடியலையா, சரி எந்த ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னு முத்து கேட்குறாரு. உடனே இங்கே ரோகிணியோட அம்மா திரு திருன்னு முழிக்கிறாங்க. ரோகிணி எப்படி முத்து தம்பியை அனுப்பியிருப்பா, இந்த விஷயம் ரோகிணிக்கு தெரியுமான்னு தெரியல, யாரோ ஒருத்தவங்க வருவாங்கன்னு பார்த்தா கார் டிரைவராக வந்தது முத்து தம்பியால் இருக்குது, நாம் எப்படி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது, நாம் வேற இங்கே தான் இருக்கோன்னு தம்பிக்கு தெரியும் தெரிஞ்சு போச்சு, முத்து தம்பி இனி கேள்விக்கு மேலே கேள்வி கேட்பாரே, நான் என்னன்னு சொல்லி சமாளிக்க, நான் பேசாமல் நடந்தே ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்திருப்பேன், இந்த ரோஹிணி செஞ்ச வேலையால் இப்போ நானும் மாட்டிக்க போகிறேன், இந்த ரோகிணியும் மாட்டிக்க போறா அப்படின்ற மாதிரியே, தம்பி பரவாயில்லப்பா நீ கிளம்பு, உனக்கு வேற ஏதாவது சவாரி இருக்கான்னு பாரு, நான் பக்கத்தில் உள்ள ஹாஸ்பிட்டல் தான் நடந்து போயிட்டே வந்துக்கிறேன் அப்படின்னு எவ்வளவோ சொல்லி சமாளிக்கிறாங்க கிறிஷோட பாட்டி. ஆனால் முத்து சொல்கிறாங்க, இல்லைம்மா உங்கள் பொண்ணு தான் ஃபோன் பண்ணாங்க, ஆனால் உங்கள் பொண்ணுன்னு தெரியாமையே நான் பேசிகிட்டு இருந்தேன் பார்த்து பாருங்களேன், சரி பரவாயில்ல வாங்க நானே கூட்டிகிட்டு போகிறேன், அவங்க அதுக்கு பணத்தையும் அனுப்பிட்டாங்க, அப்புறம் எப்படிம்மா அவங்கள கூட்டிகிட்டு போகாமல் வருது, நீங்கள் வாங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே கிறிஷோட பாட்டியை காரில் உட்கார வச்சு கூட்டிகிட்டு போகிறாரு முத்து. போகும்போதே கேட்குறாரு, ஆமாம் உங்கள் பொண்ணு எங்கே இருக்காங்க, உங்கள் மேலே கொஞ்சம் அக்கறையாக தான் இருக்காங்க, முடியலன்னு உடனே பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலுக்கே கார்லலாம் நீங்கள் போயிட்டு வரணும்னு நினைக்கிறாங்கல்ல, ஆனால் என்ன பையன் மேலே தான் பாசம் இல்லை அப்படி தானம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு உடனே கிறிஷோட பாட்டியும் அப்படியெல்லாம் இல்லைப்பா, ஆனால் என் பொண்ணு ஒன்றை அனுப்புவான்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா கிறிஷ் எங்கே இருக்கான், அவன் ஸ்கூலுக்கு போயிட்டானா, நீங்கள் வீடு மாற்றி வந்ததை என்கிட்டயோ மீனாக்கிட்டேயோ சொல்லியிருந்தா நாங்கள் அடிக்கடி இங்கே வந்து உங்களை பார்த்துருப்போமே, நீங்கள் இவ்வளோ பக்கத்தில் இருந்தோம் இத்தனை நாள் உங்களை பார்க்காம இருந்துட்டோமே, கிறிஷை பார்க்கணுன்னு மீனா சொல்லிக்கிட்டே இருந்தா, ஆனால் இங் நீங்கள் இங்கே வந்துட்டீங்கன்னு மீனாவுக்கு தெரிஞ்சால் ரொம்ப சந்தோஷப்படுவா, ஏமா இன்னும் எங்கள் மேலே இருக்கிற கோவம் போகலையா, அதனால தான் நீங்கள் வீடெல்லாம் மாற்றி வந்ததை எங்ககிட்ட சொல்லாமல் இருந்துட்டீங்களா என்ன அப்படின்னு முத்து கேள்வி கேட்க, முத்து தம்பி எனக்கே முடியலப்பா, பேசவும் முடியல, நீ கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குற, என்னன்னு பதில் சொல்ல, அங்கே ஊரில் கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு, அதனால தான் இங்கே வந்துட்டோம். எந்த சொந்தக்காரங்களும் வேண்டாம், யாரையும் பார்க்க வேண்டான்றதுக்காக தான் நாங்கள் பாட்டுக்கு ஒதுங்கி இருக்கோம் தம்பி. நீ கார் டிரைவராக வந்திருக்க, எனக்கு உதவி செய்கிற, ஆனால் என் விஷயத்தை பற்றி நீ கேட்காதப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே முத்துவும் இன்னும் கோவம் போகலை போல, அதனால தான் இப்படி பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அவங்கள கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே டாக்டரையும் பார்க்குறாங்க ரோகிணியோட அம்மா. உடனே டாக்டர் கேட்குறாங்க, என்ன உங்கள் பொண்ணு ரோகிணி வரலையான்னு கேட்க உடனே முத்து திரு திருன்னு முழிக்கிறாரு. என்னது ரோகிணியா அப்படின்னு சொல்ல, இல்லை முத்து தம்பி என் பொண்ணு கல்யாணியை பற்றி கேட்குறாங்கன்னு சொல்ல, இல்லையே அவங்க ரோகிணி தானே, இங்கே தான் கல்யாணமாகி இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன், அடிக்கடி இவங்களை கூட்டிகிட்டு வர்றது ரோகிணி தான், நீங்கள் என்னம்மா கல்யாணின்னு பேர் சொல்லிட்டு இருக்கீங்க, அவங்க யாருன்னு சொல்ல இங்கே உடனே முத்து சொல்கிறாரு, நீங்கள் எந்த ரோகிணியை பற்றி பேசுகிறீங்க மேடம் அப்படின்னு டாக்டர்கிட்ட கேட்க, அதான் பெரிய பார்லர் வச்சுருக்கிறாங்களே, ரோகிணியோட ஹஸ்பண்ட் பேர் கூட மனோஜா, அவர் பெரிய கடையோட ஓனராக இருக்காங்கன்னு போன தடவை ரோகிணி வந்தப்ப சொல்லிட்டு இருந்தாங்க. ஏமா நீங்கள் என்னவோ உங்கள் பொண்ணு பேரை கல்யாணின்னு மாற்றி சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு டாக்டர் இங்கே ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டே ரோகிணியை பற்றின எல்லா உண்மையமும் முத்து முன்னாடி சொல்ல சொல்ல முத்துவுக்கு ரொம்பவே சந்தேகம் வருது. இந்த பார்லர்மா மட்டும் இல்லை, இந்த கிறிஷோட பாட்டியும் ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறாங்கன்னு நானும் மீனாவும் சந்தேகப்பட்டுட்டு இருந்தோம். ஒருவேளை நம்ம வீட்டில் இருக்க ரோகிணி தான் இந்த கிறிஷ் பாட்டியோட பொண்ணாக இருக்குமோ, அதனால தான் அவங்க ஃபோன் பண்ணி என்ன வர வச்சாங்களா, நான் தான் வருவேன்னு தெரியாமையே இன்னைக்கு அந்த ரோஹிணி வசமாக மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷ் பாட்டியை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும், அப்புறம் வீட்டில் ரோகிணியை நிற்க வச்சு கேட்குற கேள்வியில் இன்னைக்கு உண்மை எல்லாமே வெளியில் வந்தே ஆகணும் அப்படின்னு முத்து நினைக்கிறாரு. ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா டாக்டர்கிட்ட பணத்தெல்லாம் கொடுத்துட்டு ரோகிணி ரோகிணி சொன்ன மாதிரியே கிறிஷோட பாட்டியை நல்லபடியாக கவனிச்சுக்கிட்டு முத்துவும் கூட்டிகிட்டு வராரு. உடனே இங்கே முத்து சொல்கிறாரு, என்னம்மா நீங்கள் தனியாக எதுக்கு இருக்கணும், கிறிஷ் எந்த ஸ்கூலில் படிக்கிறான்னு சொல்லுங்கள், நானே கூட்டிகிட்டு வரேன். அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ பக்கத்தில் இருக்கிற நீங்கள் இனி தனியாலாம் இருக்க வேண்டாம், கிறிஷையும் கூட்டிக்கிட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கே போயிடுவோமே அப்படின்னு சொல்ல, இல்லைப்பா நம்ம வீட்டுக்கெல்லாம் போக வேண்டாம், கிறிஷுக்கு இன்னும் வந்து ஸ்கூல் விட நேரம் ஆகலை, நான் பார்த்துக்கிறேன் முத்து தம்பி, நீ கிளம்பு, நான் பேசாமல் நடந்து கூட போய்க்கிறேன், நீ கேட்குற கேள்வியை தான்ப்பா சமாளிக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க கிறிஷோட பாட்டி. உடனே முத்துவும், கொஞ்ச நேரம் வாங்கலேன், மீனா உங்களை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டா, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்க, மீனா கையால் சமைச்சு சாப்பிட்டுட்டு அப்புறமா உங்களை கூட்டிகிட்டு வந்து உங்கள் வீட்டிலேயே விட்டுறேன், கிறிஷையும் நானே கூட்டிகிட்டு வரேனே அப்படின்னு சொல்லிட்டு வேண்டான்னு சொல்கிறவங்க பேச்செல்லாம் கேட்காம முத்து உண்மையை கண்டுபிடிக்கணுன்றதுக்காகவே இங்கே கிறிஷோட பாட்டியை ஹாஸ்பிட்டல்ல இருந்து அப்படியே தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாரு. இந்த விஷயம் எதுவுமே ரோகிணிக்கு தெரியாததால அம்மா ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க, அம்மா நல்லபடியாக தான் இருப்பாங்க அப்படின்ற ஒரு நினப்பிலேயே இருக்கிறாங்க. வீட்டுக்கு கிறிஷோட பாட்டியை முத்து கூட்டிகிட்டு வர இதை பார்த்த விஜயா ரொம்ப கோவமா, இந்த முத்துவுக்கு வேற வேலையே இல்லை, இப்போ பாருங்க யாரை கூட்டிகிட்டு வந்திருக்கான்னுட்டு, இவங்க நம்ம வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு எத்தனை முறை சொல்லியிருக்க முத்து, இப்போ எதுக்காக இவங்களை கூட்டிகிட்டு வந்திருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்பா இவங்க ஊர்லேருந்து இங்கேயே வந்துட்டாங்களாம்ப்பா, பக்கத்தில் தான்ப்பா இருக்கிறாங்க. கிரிஷ் ஸ்கூலுக்கு போயிருக்கான், இவங்களுக்கு ரொம்ப முடியலையா, அதனால் மீனா கையால் இவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து மறுபடியும் அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் விடலாமேன்னு பார்த்தேன். ஏன் நான் யாரை கூட்டிகிட்டு வரணும் யாரை கூட்டிகிட்டு வரக்கூடாதுன்னு நீங்கள் எதுக்கு சொல்கிறீங்க? கிறிஷோட பாட்டி ஒன்றும் வேற யாரோ இல்லை, கிட்டத்தட்ட நம்ம சொந்தக்காரங்க மாதிரி தான், அதனால தான் கூட்டிகிட்டு வந்தேன்னு சொல்ல. அதுக்குடனே விஜயாவும், என்னது இவங்க நம்ம சொந்தக்காரங்களா, அது எப்படி நம்ம சொந்தக்காரங்கன்னு நீ சொல்கிற? இவங்கள மாதிரி ஆளுங்களெல்லாம் நான் சொந்தக்காரங்களா ஏற்றுக்கவே மாட்டேன். ஏன் மீனாவோட அம்மா என் சம்மந்தி தான், இப்போ வரைக்கும் மீனாவை நான் மருமகளாகவும் ஏற்றுக்கல, அவங்க குடும்பத்தையே நான் ஏற்றுக்கலையே, அப்புறம் எப்படி இவங்க என் சொந்தக்காரங்களாக முடியும்? உனக்கு வர வர என்ன நடக்குதுன்னே இங்கே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு விஜயா திட்டிகிட்டு இருக்க. உடனே மீனாவும் கிறிஷோட பாட்டியை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக என்ன ஏதுன்னு விசாரித்து அவங்கள உட்கார வச்சு சாப்பிடலாம் வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் முத்து சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப சந்தேகமாகவே இருக்குது, இவங்க தான் ரோகிணியோட அம்மாவாக இருக்கும்னுட்டு. ஏன்னா யாரோ எனக்கு ஃபோன் பண்ணாங்க, அந்த நம்பரை நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பரை எடுத்து முத்து பார்க்குறாரு. மீனா உடனே சொல்கிறாங்க, ஏங்க இது ரோகிணியோட ஃபோன் நம்பருங்க, இது கூடவா தெரியாமல் இருக்கீங்க அப்படின்னு கேட்க, எனக்கு என்ன மீனா தெரியும், நான் ரோகிணிக்கு ஃபோன் பண்ணதும் இல்லை, அவங்க எனக்கு ஃபோன் பண்ணதும் இல்லை, வேறு யாரோ ஃபோன் பண்ணுறாங்கன்னு நினச்சேன். ஆனால் ஃபோன் நம்பரை பார்த்தா அப்போ இது ரோகிணியா, என் அம்மாவுக்கு முடியலன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போக சொல்லி ஃபோன் பண்ணாங்க, அப்போ ரோகிணியோட நம்பர்லேருந்து தான் எனக்கு ஃபோன் வந்திருக்கு, வசமாக மாட்டிக்கிட்டாங்க இந்த பார்லர் அம்மா, இன்னைக்கு வீட்டுக்கு வரட்டும், இன்னைக்கு நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரோ முத்துவுக்கும் மீனாவுக்கும் நல்லாவே தெரியுது இவங்க தான் ரோகிணியோட அம்மானுட்டு. இங்கே ரோகிணியும் பார்லர்லேருந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க ஃபோன் எடுக்கல, ஏன்னா முத்துவோட வீட்டிலலாம் இருக்காங்க. இங்கே வீட்டுக்கு வந்துட்டு இங்கே மீனா எனக்கு கொஞ்சம் காஃபி கொண்டு வாங்களேன் அப்படின்னு சொல்ல, அங்கே தன்னுடைய அம்மா உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு ரோகிணி ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. அம்மா நீங்கள் எதுக்காக இங்கே வந்தீங்க அப்படின்னு கேட்க அங்கே முத்துவும் வந்துடுறாரு. பார்லலம்மா இதுக்காக தான் வர வச்சேன், நீங்கள் உங்கள் அம்மாவை பார்த்து பேசணும்ல, அது மட்டும் இல்லை உங்கள் அம்மாவுக்கு ரொம்ப முடியல, நான் தான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தேன், ஏன்னா நீங்கள் ஃபோன் பண்ணதே எனக்கு தான், அந்த கார் டிரைவர் நான் தான் அப்படின்னு சொல்கிறாரு முத்து. திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே ரோகிணியும், அப்போ நான் பேசுனது உங்ககிட்ட தானா, எங்கள் அம்மாவை நீங்கள் தான் காரில் கூப்பிட போனீங்களான்னு கேட்க, அதான் சொல்கிறேனே நான் தானுட்டு, அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்தாச்சு, ஆனால் அம்மாவையும் பையனையும் பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி நடிச்சிட்டு இருக்கீங்களே பார்லர்லம்மா, அது எப்படி உங்களால் மட்டும் இப்படியெல்லாம் முடியுது? அம்மாவே இல்லைன்னு சொன்னீங்க, ஆனால் உங்களுக்கு அம்மா இருக்காங்க, நான் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு சொன்னீங்க, ஆனால் அப்படி எதுவும் இல்லைன்னு எங்கள் அம்மாவுக்கு தெரிய வைக்கிறதுக்காக தான் இன்னைக்கு உங்கள் அம்மாவை நான் என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அங்கே அண்ணாமலை மட்டும் இல்லாமல் ஸ்ருதி ரவின்னு எல்லாருமே அங்கே வந்து நிற்கிறாங்க. விஜயா உடனே இது எல்லாத்தையுமே கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. முத்து நீ சொல்கிறது எல்லாமே உண்மையான கேட்க, அம்மா எல்லாமே உண்மைதான், இந்த ரோகிணி தான் எனக்கு ஃபோன் பண்ணாங்க, வேணும்னா பாருங்க அவங்க நம்பர் தான் இருக்குது, அங் எங்கே அங்கே யார் இருக்காங்கன்னே தெரியாமல் தான் போனேன், ஆனால் ரோகிணியோட அம்மா அங்கே இருக்க நானே பேரதிர்ச்சி அடைஞ்சிட்டேன், அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு எல்லா உண்மையும் உங்களுக்கு தெரிய வைக்கிறதுக்காக தான் இங்கேயும் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு முத்து சொல்கிறாரு.
உடனே விஜயாவும், அப்போ உனக்கு மலேசியாவில் அப்பா மாமான்னு யாரும் இல்லையா, இவங்க தான் உன் அம்மாவா அப்படின்னு சொல்ல அண்ணாமலையும், ஆமாம் விஜயா, அப்போ இவங்க தான் உன் சம்மந்தி, மலேசியாவில் தான் சம்மந்தி இருக்காங்க, பார்க்க போகணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்தியே, அப்போ ரோகிணிக்கு சொத்தும் இல்லை ஒன்றும் இல்லை, இந்த ரோகிணி நம்ப வச்சு ஏமாத்திருக்கா, உன் சம்மந்தி முன்னாடி தான் நின்று பேசிட்டு இருக்க, அதுக்கு நீ மலேசியாலாம் போக வேண்டாம் போல, அதான் முத்துவே கூட்டிகிட்டு வந்துட்டானே அப்படின்னு அண்ணாமலை ரொம்பவே கோவமா பேசுறாரு. உடனே விஜயாவும், யாரு இவங்க ஏன் சம்மந்தியா, இவங்கள ஏன் சம்மந்தியா நான் எதுக்குங்க ஏத்துக்கணும், இந்த ரோகிணி தான் பொய் சொல்லி என்னை ஏமாத்திருக்கானா, சுத்தி நிற்கிற நீங்க எல்லாரும் என்ன வேற இப்படியெல்லாம் அவமானப்படுத்தி பேசுறீங்கல்ல, ரோகிணி உன்னால நான் பாத்தியா தலை குனிஞ்சு நிற்க வேண்டியதா இருக்கு, இவங்க தான் அப்போ உன் அம்மாவா, இவங்களுக்காக இங்க காரெல்லாம் வர வச்சு ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிட்டு போக சொல்லியிருக்கியா, இப்படியா பொய் சொல்லி ஏமாத்துவ, அப்ப நீ பணக்கார பொண்ணும் கிடையாது, உனக்கு அப்பா மாமான்னு யாரும் மலேசியால இல்லை, அப்ப எதுக்காக போன பொங்கலுக்கு இது என் மலேசியா மாமான்னு யாரையோ கூட்டிட்டு வந்து நிப்பாட்டின, இப்படியா பொய் சொல்லி ஏமாத்துவ, நான் ஏமாந்துட்டேன்னு நினச்சிக்கிட்டு மறுபடியும் மறுபடியும் பொய் சொல்லிக்கிட்டே இருந்திருக்கல்ல அப்படின்னு ரோகிணியை வெளுத்து வாங்குறாங்க. உடனே ஸ்ருதி சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க, ரோகிணி பரவாயில்ல, விஜயாத்தேவை இவ்வளோ ஏமாத்திருக்கீங்களே, இதுக்காக தான் பாஸ்போர்ட்டை கேட்டால் தரமாட்டேன்னுட்டீங்க, அப்பா எங்கே இருக்காருன்னா தெரியல, யாரும் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டாம், என் குடும்ப விஷயத்துல நீங்கள் தலையிடாதீங்கன்னு சொன்னீங்களே, உங்களுக்கு தான் மலேசியாவில் குடும்பமே இல்லையே, இல்லாத அப்பாவை இருக்கிறாருன்னு சொல்றீங்க, ஆனால் இருக்கிற அம்மாவை இல்லைன்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்கீங்க, என்ன ரோகிணி இதெல்லாம், படிச்சிருக்கீங்களே, அடுத்தவங்கள பொய் சொல்லி ஏமாற்றக்கூடாது அப்படின்லாம் உங்களுக்கு தெரியாது? மனோஜ் தான் குடும்பத்தை ஏமாத்திட்டு இருந்தாரு, ஆனால் நீங்கள் மனோஜையை ஏமாத்தி இந்த குடும்பத்தில் நல்ல மருமகளாக வாழலான்னு சொல்லி இப்படி ஏமாத்தி கல்யாணம் பண்ணியிருக்கீங்களே, அப்போ கிருஷ்ணா உங்கள் பையனா? அப்போ ரோகிணியோட அம்மாவுக்கும் இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சிருக்கு. அவங்க அடிக்கடி கிருஷ்ண கூட்டிகிட்டு நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க, அவங்க கூட முத்து மீனா கிட்ட இந்த உண்மையெல்லாம் சொல்லாமல் மறைச்சிட்டாங்களே அப்படின்னு ஸ்ருதி சொல்லும்போது உடனே மீனா சொல்கிறாங்க, ஏமா நான் உங்கள் வீட்டுக்கெல்லாம் வந்திருக்கேன், நீங்களும் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, அப்போ இந்த ரோகிணி தான் என்னுடைய பொண்ணு, கிருஷ் தான் வந்து ரோகிணியோட பையன்ற உண்மையை நீங்களும் ஏமா மறைச்சிங்க, மொத்தத்தில் குடும்பமாக சேர்ந்து பொய் சொல்லியிருக்கீங்க, நல்லாவே நடிச்சு எங்களை ஏமாத்திட்டீங்கல்ல அப்படின்னு மீனாவும் கேள்வி கேட்குறாங்க. இங்கே ரோகிணியும் ரோகிணியோட அம்மாவும் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. அவங்களால பதில் பேசவே முடியல, அழுதுகிட்டே நிற்கிறாங்க. விஜயா ரொம்ப கோவத்தில் ரோகிணியை வெளுத்துவாங்க. இதை பார்த்த ரோகிணியோட அம்மா அழுதுகிட்டே எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாங்க. சம்மந்தி என் பொண்ணை மன்னிச்சிருங்க, அவள் வேணும்னே இப்படி செய்யல, தனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடச்சிருக்கு, அந்த வாய்ப்பை வந்து விட்டுறக்கூடாதுன்றதுக்காக தான் இப்படி பொய் சொல்லிட்டா, அதுக்காக உங்கள் குடும்பத்தை ஏமாத்தணும்னு நாங்கள் நினைக்கவே இல்லை. ரோகிணி எல்லார்கிட்டையும் முதல்ல மன்னிப்பு கேளு, உன்னால் நானும் முத்து தம்பிக்கிட்டையும் மீனாக்கிட்டையும் நிறைய பொய் சொல்ல வேண்டியதாக போச்சு அப்படின்னு அழுகுறாங்க. உடனே முத்துவும், நீங்களாவது எங்ககிட்ட உண்மையை சொல்லியிருக்கலாம், எங்கள் அம்மா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் சொல்லி புரிய வச்சிருப்போம், ஆனால் இந்த ரோகிணி தனக்கு பெரிய பணக்கார அப்பா இருக்காங்கன்னு சொல்லி சொல்லி என்னையும் மீனாவையும் எவ்வளோ ஏளனமாக பேசியிருக்காங்க தெரியுமா, இவங்களை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கணுன்றதுக்காக தான் நான் இன்னைக்கு உங்களையே எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன், ஆனால் ரோகிணி அப்பையும் பொய் சொல்லி ஏமாத்தணும் தான் நினச்சாங்க அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அதுக்குடனே ரோகிணியும், நான் தான் மன்னிப்பு கேட்டுட்டேனே முத்து, மறுபடியும் மறுபடியும் ஏன் இப்படியெல்லாம் இதை என்னை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க, என்னை மன்னிச்சிருங்க அத்தை, நான் இனிமேல் எந்த விதத்துலையும் பொய் சொல்ல மாட்டேன்னு சொல்ல அதுக்கு விஜயா சொல்கிறாங்க, இன்னொரு தடவை உங்கள் அம்மா என்னை சம்மந்தின்னு கூப்பிட்டாங்கன்னா அவ்வளவுதான், எனக்கு சம்மந்தியாக உங்கள் அம்மாவுக்கு எந்த தகுதியுமே இல்லை. நீயும் உங்கள் அம்மாவும் சேர்ந்து தானே பொய் சொல்லி ஏமாத்துனீங்க, என் பையனோட வாழ்க்கையவே குடும்பமாக சேர்ந்து ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டீங்கல்ல. உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, உனக்கு ஒரு பையன் இருக்கான். அப்படி இருக்கும்போது எவ்வளோ பொய் சொல்லி ஏமாத்திருக்க. உனக்கு அப்பாவே இல்லை மலேசியாவில், ஆனால் அப்பா இருக்காருன்னு சொல்கிற. உங்கள் அம்மா பக்கத்து ஊரில் இருக்கிறாங்க, அதை பற்றிலாம் பேசாமல் இப்படி குடும்பத்தை ஏமாத்திட்டல, உன்னை எப்படி நான் மருமகளாக ஏற்றுக்கிறது? பணக்காரின்னு இல்லைன்னு தெரிஞ்ச உடனே உன்னை வெளியில் அனுப்பணும்னு தான் நினச்சேன். ஏதோ இங்கே எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்களேன்னு அமைதியாக இருந்தேன். இன்னொரு தடவை அத்தனை நீ என்னை கூப்பிடவே கூப்பிடாத, உனக்கு அப்படி கூப்பிட தகுதியே கிடையாது. மீனாக்கு பணம் இல்லை தான், ஆனாலும் அவள் பொய் சொல்லி ஏமாத்தலை. ஆனால் உன்னை நம்பிட்டு இருந்த என்னையே தலகுனிய வச்சுட்டல ரோகிணி. முத்து மட்டும் இந்த உண்மையை கண்டுபிடிக்காம உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு வந்து இந்த உண்மையெல்லாம் எங்களுக்கு தெளிவாக சொல்லாமல் இருந்திருந்தா இன்னும் உன்னை மட்டுமே நான் நம்பிட்டு இருந்திருப்பேன், தலையில தூக்கி வச்சு கொண்டாடி இருப்பேன். ஆனால் நீ குடும்பத்தை ஏமாத்திட்டு இருக்கேன்னு இப்போதானே தெரிய வந்திருக்கு. அதனால உங்க அம்மாவை கூட்டிட்டு முதல்ல இங்கிருந்து கிளம்பு அப்படின்னு சொல்ல ரோகிணியோட அம்மாவும் அழுதுகிட்டே, சம்மந்தி என்னை மன்னிச்சிருங்க, அதுக்காக என் பொண்ணோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சிடாதீங்கன்னு சொல்ல, என்ன சம்மந்தின்னு கூப்பிடாதீங்கன்னு சொன்னா இல்லையா அப்படின்னு விஜயா ரொம்ப கோவமா பேச உடனே அண்ணாமலையும் விஜயா பேசுறதெல்லாம் பார்த்துட்டு தாங்கிக்க முடியாம விஜயாவை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம் நீ தானே விஜயா, நீ தானே பொறுப்பே இல்லாம என்ன ஏதுன்னு விசாரிக்காம மனோஜுக்கு பணம் தான் முக்கியம், பணக்கார வீட்டு பொண்ணு வந்தாதான் நல்லா இருக்கும்னு கல்யாணம் பண்ணி வச்ச. இப்போ உன் சம்மந்தி இவங்க தானே தெரிஞ்சிருந்தோம் இவங்கள வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்க. பணம் இருந்தாதான் சம்மந்தின்னு கூப்பிடுவியா? அப்பனா நீ செஞ்ச தப்புக்கு முதல்ல நீ தான் வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு நான் முடிவெடுக்கணும். பணம் பணம்னு ஆசைப்பட்டு தானே மனோஜோட வாழ்க்கையை இப்படி செஞ்சு வச்சிருக்க. இன்னும் மனோஜுக்கு இதெல்லாம் தெரிஞ்சா அவன் என்ன முடிவெடுக்க போறானோ தெரியல. அதுக்கு முன்னாடி முதல்ல நீ திருந்தணும், நீ மனசு மாறணும். எல்லா மருமகளையும் ஒரே மாதிரி நீ நடத்திருந்தனா இப்போ நான் உன்னை பற்றி எதுவும் சொல்லியிருக்க மாட்டேன். ஆனால் நீ மீனாவை எவ்வளோ ஏளனமாக பேசி அவமானப்படுத்தி ரோகிணியை தலையில தூக்கி வச்சு கொண்டாடின. எல்லா விஷயத்துலையும் ரோகிணியை மட்டும்தான் நம்பினேன். முத்து எது பேசினாலும் தப்பு, மீனா எது பேசினாலும் தப்பு, ஆனால் ரோகிணி சொன்னா அதுதான் சரின்னு நினச்சியே. இப்போ என்ன சொல்ற நீ? இப்போ உன் பணக்கார மருமக ரோகிணியோட லட்சணம் என்னன்னு உனக்கு புரியுதா விஜயா? அதான் முத்துவால எல்லா உண்மையும் வெளிவந்துருச்சே அப்படின்னு அண்ணாமலை ரோகிணி மேல உள்ள கோவத்துல விஜயாவை வெளுத்து வாங்குறாரு. விஜயா ஒரு பக்கமா நின்று அழுதுட்டு நிக்க உடனே அண்ணாமலை சொல்றாங்க, ரோகிணி நீ செஞ்சது பெரிய தப்பு. என்ன இருந்தாலும் இதை மனோஜ் கிட்ட சொல்லி மனோஜ் தான் முடிவெடுக்கணும். ஏன்னா நீ சின்ன சின்ன பொய்யே சொல்லிட்டு இருந்த, அதையெல்லாம் நாங்கள் பொறுத்து போனோம். ஆனால் நீ கல்யாணமான உண்மையவே மறைச்சிருக்க. இதில் நாங்கள் எந்த முடிவும் எடுக்க முடியாது. மனோஜ் என்ன முடிவெடுத்தாலும் அதை நாங்கள் எதுவும் சொல்லவும் முடியாதுமா அப்படின்னு சொல்லிடுறாரு. இங்கே ரோகிணி அழுதுகிட்டே யோசிக்கிறாங்க, இந்த முத்து மீனாவால் இப்படி வசமாக மாட்டிப்பேன்னு நான் கொஞ்சம் கூட யோசிக்கல. எங்கள் அம்மா முத்துவோட கார்லேயே வந்திருக்காங்க, இதுக்கு நானே வேற ஃபோன் பண்ணி சொல்லி இப்படி என்னாலேயே நான் வசமாக மாட்டிக்கிட்டேனே, இன்னும் மனோஜ் வந்தால் என்ன முடிவெடுக்க போறாரோ தெரியலையேன்னு யோசிக்கிறாங்க ரோகிணி.